ஊர்ல இருக்காங்க. நான் ஒரு வம்சாவளியை நான் பார்த்துருக்கேன். அந்த வயசானவர் அவங்க அப்பாவுடைய ஈமக்கிரியைக்கு போகல, அவர் பிள்ளை இவரோட ஈமக்கிரியை செய்யலை, இவருக்கு இவரோட பிள்ளை ஈமக்கிரியை செய்ய இல்லை. இது எவ்வளவு பெரிய கொடுமை. தப்பி தவறி நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு கடைசி காலங்களில் செய்யக்கூடிய அந்த ஈமக்கிரிகளை, ஈம காரியங்களை தயவு செஞ்சு யார் தடுத்தாலும் செய்யாம நிறுத்திடாதீங்க. அது வழி வழியாய் அந்த வம்சத்துக்கு ஒரு பெரிய சாபக்கேடா வந்துடும். உறவுகள் என்ற ஒரு விஷயத்துல உடல் முடியாம இருக்கலாம், உடல் நலிவடைந்திருக்கலாம், உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதற்காக அந்த இடத்துல அந்த விஷயத்துல கவனம் தேவை. யாரோ சொன்னாங்கிறதுக்காக விட்டுட்டேன், யாரோ என்னுடைய பேசுனாங்கிறதுக்காக விட்டுட்டேங்கிற விஷயத்த நீங்க மறந்துடுங்க. உறவு என்பதும் நட்பு என்பதும் என்னைக்குமே நமக்கு வேணும். இன்னொரு விஷயம், இந்த உறவுகளை நட்புகளை பிரிந்து வாழ்ந்தவர்கள் நிரந்தரமான வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ் பண்ணதாக எனக்கு தெரியல. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் குடும்பத்தை விட்டுட்டு, வீட்டை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு வெளியில போனவங்க இன்னைக்கு வந்து கேட்குறாங்க, நான் வந்து திரும்ப வந்து இந்த ஊரோட என்னுடைய பூர்வீகத்தோட வாழணும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் பார்த்து நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், பூர்வீகமே வேணான்னு விட்டுட்டு போய் வெளியில போய் கவர்மெண்ட் வேலை பார்த்து குழந்தைகளை வளர்த்து ஒரு பெரிய டாப் லெவலில் இருந்தவங்களாம். கடைசி காலங்களில் எல்லாமே பிள்ளைகள்லாம் வளர்ந்து படித்து அவங்களாம் யாரும் சரியா இல்லை, சரியா அவர் பேச்சு கேட்கலைங்கிற நிலையில திரும்ப தன்னுடைய பூர்வீக ஊர்ல வந்து இருக்கலாமான்னு வர்றார். எப்போது தன்னுடைய பூர்வீகத்தை பற்றியும் தான் வாழ்ந்த இடத்தை பற்றியும் சிந்திக்கக்கூடிய நிலை வருகிறதுன்னா, நம்முடைய மனபலம், உடல் பலம், வலிமை குறைந்த குறைந்த பிறகுதான் அது தோணும். அப்ப அதுக்கான காரணம் இதுதானே. அப்ப இந்த அடிப்படைகளை நம்ம மனசுல கொஞ்சம் நிறுத்தி வாழ்ந்தோம்னா ஜெயிச்சிருவோம்ல. இந்த உறவுகள் என்பது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய தொப்புள் கொடி. தொப்புள் கொடி உறவுகளை பகைத்து கொண்டு இந்த உலகத்துல நாம ஒண்ணு பெருசா சாதிச்சிருவோமானா முடியாது.
அப்ப அந்த பெருசா சாதிக்கணும் அப்படின்னா, இந்த உறவுகளோடு ஒட்டி வாழணும்னா, நாம் எதையாவது ஒன்று செய்யணும்னாலும் அதற்கான காரண கட்டத்தோட கவனமா இருந்தா தான் செய்ய முடியும். ஒரு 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 காலகட்டத்தில் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகள் எங்கிருந்தோ வருது, அந்த பிரச்சனையை வந்து நம்ம அப்பா அம்மா காதுக்கு போனால் அதை எந்த அளவுக்கு சால்வ் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இது யாரோ நமக்கு பிடிக்காதவங்க காதுக்கு போனால் அந்த பிரச்சனையை இன்னும் புஷ் பண்ணி விட்டு அது ஒரு பிரச்சனையாக கலவரமாக உருவாக்கி விட்டுருவாங்க. அப்போ அப்பா அம்மாவுக்கும் அடுத்து யாரோ ஒருவருக்கும் உள்ள விஷயம் எப்படி இருக்கிறது? இன்னொரு விஷயம், உடன் பிறந்த சகோதரர்கள். இது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு நான் பார்த்த அளவுல திருமணம் செய்யும் வரை அந்த உறவுகள் உண்மையிலேயே நல்லாவே தான் இருக்கு. ப்ராப்ளம் இல்லை, பிரச்சனை இல்லை, எதுவும் கடுமையான சூழ்நிலைகள் தெரியலை. அண்ணன் தம்பி உறவுகள்ங்கிறது ஒரு அழகா இருக்கு, ஒரு அருமையா போயிட்டு இருக்கு. காலத்தின் கட்டாயத்தால் திருமணத்திற்கு பிறகு அதில் மாற்றம் ஏற்படுகிறது. உறவுகள்ல சிறப்பா இல்லை, வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுவும் தேவையற்றது. நான் எப்போதுமே சொல்லுவேன், அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொண்டால் சுகமான வீடு, மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு. அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை நன்றாக பார்த்து கொண்டால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி.